இப்பதிவில் நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக் கொள்வது எப்படி என்பதைப் பற்றி பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் நமக்காக விளக்கியுள்ள ஞானத்தைப் பற்றி விரிவாக காண்போம். நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக் கொள்வதும் எதிர்மறை சூழலை சமாளிப்பதும் ஒரு கட்டுமான முறையாகும். இதில் மனத்தின் நிலை, வாழ்க்கை இலக்குகள், தத்துவார்த்த சிந்தனைகள் ஆகியவை முக்கிய பங்கு வகிக்கின்றன. மானிடரின் சிறப்பான இயல்புகளில் நேர்மறை எண்ணங்களால் மட்டுமே செய்யக்கூடிய செயல்கள் என்று சில உள்ளன. அவை துணிச்சல் கொள்வது, பயம் அல்லது சந்தேகங்கள் இருந்தாலும் முன்னேற நேர்மறை எண்ணங்கள் உதவும். சந்தோஷத்தை பரப்புதல், ஒரு நல்ல மனநிலையில் இருப்பவரால் மட்டுமே மற்றவர்களின் மனநிலையை மாற்ற முடியும். சுயநம்பிக்கையுடன் சவால்களை சமாளித்தல், வாழ்க்கையில் புதிய சவால்கள் அல்லது மாற்றங்களை எதிர்கொள்ள மனநிலை உறுதியுடன் இருக்க நேர்மறை எண்ணங்கள் அவசியமாகிறது. சாதனைகள் செய்வதற்கு, மிகப்பெரிய இலக்குகளை அடைவதற்கு மனத்தின் உறுதியும் சாத்தியத்தின் நம்பிக்கையும் தேவைப்படுகிறது. நெருக்கடியான சூழ்நிலைகளில் தீர்வு காணுதல் எப்படியெனில், எதிர்மறை மனநிலையால் குழப்பம் மட்டுமே உண்டாகும். ஆனால் நம்பிக்கையுடன் செயல்பட நேர்மறை எண்ணங்கள் உதவும். கடைசி நேர முடிவுகள், மிகப்பெரிய பொறுப்புகளை உடனடி முடிவுகள் மூலம் வெற்றிகரமாக நிறைவேற்ற உதவுகிறது. தோல்விகளை சாதனைகளாக மாற்றுதல், தோல்வியை ஒரு பாடமாக கருதி மேலும் முன்னேற உதவும் மனநிலையை நேர்மறை சிந்தனைகள் மட்டுமே வழங்கும். அப்படியெனில் எவ்வாறு மனிதன் நேர்மறை சிந்தனையினால் ஆக்கப்பூர்வமான ஆற்றலை பெறுகிறான்? தன்னம்பிக்கையை அதிகரித்தல், சிறிய முயற்சிகள் வெற்றியாக மாறும்போது மனதில் உற்சாகமும் நம்பிக்கையும் வளர்கிறது. நான் இதை செய்ய முடியும் என்ற மனநிலையை ஊட்டுகிறது. தீர்மானத் திறனை அதிகரித்தல், குறிக்கோள்களை தெளிவாகக் காண உதவுகிறது. மனதை சுழலும் எண்ணங்களில் இருந்து விடுவித்து முடிவுகளை வேகமாக எடுக்க உதவுகிறது. பயத்திலிருந்து விடுதலை, எதிர்மறை எண்ணங்கள் ஏற்படுத்தும் பயத்தை கட்டுப்படுத்தி மனதை தைரியமாக மாற்றுகிறது. தோல்வி ஏற்படும் போதும் அதை ஏற்றுக்கொண்டு முன்னேற உதவுகிறது. மறுசீரமைப்பு சக்தி, தோல்விகளை ஒரு பாடமாக பார்க்க உதவுகிறது. மேலும் உழைப்பில் உறுதியுடன் இருக்க செய்கிறது. நேர்மறை சிந்தனையும் சுய தைரியமும் ஒருங்கே செயல்பட்டால் எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையை நாமும் வெற்றியாக எதிர்கொள்ள முடியும். நேர்மறை எண்ணங்களின் சிறப்பியல்புகள் என்ன என்பதை பற்றி அறிந்து கொள்வது மிகவும் அவசியம். இதில் மன அமைதியை உருவாக்கும் சக்தி உள்ளது. எப்படியெனில், சிறப்பான மனநிலை மூலம் குழப்பம், பயம் போன்றவற்றை குறைக்கிறது. தீவிர சிந்தனை மற்றும் தீர்வு காணும் திறன் உருவாவதால் சவால்களை வெற்றியாக மாற்ற உதவும் சூழ்நிலையில் மன உறுதியை வழங்குகிறது. உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. எவ்வாறெனில், மனநிலையை சீராக்குவதன் மூலம் மன அழுத்தத்தை குறைத்து உடல் நலத்தையும் மேம்படுத்துகிறது. சமயோஜித செயல்பாடும் வெளிப்படும். எதையும் சமமான மனநிலையுடன் அணுக மனவெறுப்பை நீக்குகிறது. சாதனைகளை ஈர்க்கும் சக்தியை உணர முடிகிறது. எவ்வாறெனில், முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட ஊக்குவிக்கிறது. இதனால் வெற்றி அடைவது எளிதாகிறது. ஆன்மீக சக்தியை புரிந்து கொள்ளும் வல்லமை அதிகரித்தல். எப்படியெனில், மன அமைதியுடன் ஆன்மீக முன்னேற்றத்திற்கான அடித்தளமாக நேர்மறை சிந்தனைகள் செயல்படும். உள்ளார்ந்த உற்சாகம் ஏற்படும். ஆழமான மனநிலையிலிருந்து சாந்தமும் தீர்மானமும் உண்டாகும்.
நேர்மறை எண்ணங்களின் முக்கியத்துவம் என்ன? யோகஸ்த் குரு கர்மாணி. இதன் அர்த்தம் என்னவெனில், சமநிலை மனநிலைதான் உண்மையான யோகம். வெற்றி அல்லது தோல்வி ஆகியவற்றால் பாதிக்காமல் செயலாற்ற வேண்டும். சங்கம் தேகத்வா. இதன் அர்த்தம் என்னவெனில், சொந்த பயன்களை விட்டுவிட்டு தன்னலமின்றி செயல்பட மனநிலை அமைத்துக் கொள்ளல் அவசியம். இதனால் பயமும் தோல்வியின் மனச்சோர்வும் விலகும். உத்தமிதாத்மனா ஆத்மானம். இதன் அர்த்தம் என்னவெனில், நீங்கள் உங்கள் மனதின் நண்பராகவும் உங்கள் எதிரியாகவும் இருக்கிறீர்கள். ஆகையால் மனதை கட்டுப்படுத்தினால் அது உங்களை உயர்த்தும். அனசக்தி என்ற கட்டுப்பாடுகளை கடந்து முன்னேற வேண்டும். சர்வதர்மான் பரித்தியே. இதன் அர்த்தம் என்னவெனில், தெய்வீகத்தில் முழு நம்பிக்கையை வைக்கும்போது வாழ்க்கை வெற்றி வழியில் செல்வது உறுதி. நேர்மறை எண்ணங்களை வளர்ப்பதற்கும் அவற்றை நடைமுறையில் செயல்படுத்துவதற்கும் மனத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் சமநிலையை ஏற்படுத்த வேண்டும். இது மட்டுமே வாழ்க்கையில் நீண்ட நாள் வெற்றியை அளிக்கும். நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க கையாள வேண்டிய வழிகள். தினசரி தியானம் செய்வதன் மூலம் மனதை தெளிவுபடுத்தவும், வாழ்க்கையின் சிறிய விஷயங்களுக்கும் நன்றி சொல்லுங்கள். சரியான சூழ்நிலைகளை தேர்வு செய்யுங்கள். நேர்மறை எண்ணங்களைக் கொண்ட மக்களுடன் இருந்தால் உங்களின் மனநிலையும் தன்னியல்பாக மேம்படும். உற்சாகமான கலைகள் கற்றல். புத்தகங்கள், மெய்ஞான சொற்பொழிவுகள் மற்றும் எழுச்சியூட்டும் கலைகளின் உதவி மனதை உற்சாகமாக்கும். சிறிய இலக்குகளை அடைய முயற்சி செய்யவும். சிறிய வெற்றிகள் பெரிய வெற்றிகளுக்கு வழிவகுக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுதல் அவசியம். இதன் மூலம் உணவு, உறக்கம் மற்றும் உடற்பயிற்சி ஆகியவற்றை கட்டுப்படுத்தி மனநலத்தை மேம்படுத்தலாம். நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்க வேண்டிய வழிகள் அனைத்து வயதினருக்கும் மற்றும் வாழ்க்கையின் பல நிலைகளுக்கும் பொருந்தும். ஆனால் அவர்கள் சந்திக்கும் சூழ்நிலைகளுக்கும் ஆவல்களுக்கும் ஏற்றவாறு மாறுபடும். இதோ ஒவ்வொரு குழுவுக்கும் சாத்தியமான வழிமுறைகள் மற்றும் நேர்மறை சிந்தனையின் பலன்கள் பற்றியும் அறிந்து கொள்வோம். முதலில் குழந்தைகளிடம் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்க கையாள வேண்டிய வழிமுறைகள் பற்றி காண்போம். கதை சொல்லல் மூலம் இதிகாச புராணக் கதைகள், புரட்சித் தலைவர்கள், அரசர்கள் பற்றிய வாழ்வியல் அல்லது உண்மையான அரசர்கள் பற்றிய நல்ல முடிவுகளைக் கொண்ட கதைகளை கூறுங்கள். விளையாட்டுகள் வாயிலாக குழுவாக விளையாடுவது குழந்தைகளுக்கு சமூக நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் தரும். பாசம் நிறைந்த வார்த்தைகள் மூலம் அவர்களின் முயற்சிகளை பாராட்டுங்கள். தோல்வியை ஒரு பாடமாக உணர செய்யுங்கள். இவ்வாறு செய்வதின் பலனாய் குழந்தைகளிடையே மனதை தூண்டும் ஆர்வம் அதிகரிக்கும், நல்ல பழக்க வழக்கங்கள் உருவாகும், சுயநம்பிக்கை வளரும். இரண்டாவதாக, பள்ளி மாணவர்களுக்கான வழிமுறைகள். தொடக்க இலக்குகள் அமைத்து வெற்றி அடையச் செய்யுங்கள். அவர்கள் எளிதில் அடையக்கூடிய சிறிய இலக்குகளைத் தொடங்குங்கள். முயற்சியின் மதிப்பை கற்றுத்தாருங்கள். தோல்வியும் வெற்றிக்கும் முயற்சியில்தான் அர்த்தம் உள்ளது என கூறுங்கள். நேர்மறை சுற்றுப்புறம். பள்ளி மற்றும் வீட்டில் அமைதியான, உற்சாகமான சூழ்நிலையை உருவாக்குங்கள். இவ்வாறு செய்வதின் பலனாய் மாணவர்கள் அவரவர் திறன்களையும் ஆற்றல்களையும் அறிய உதவும். ஒவ்வொரு முயற்சியையும் வாழ்க்கை பாடமாக காணும் மனநிலையை உருவாக்கும்.
மூன்றாவதாக, கல்லூரி மாணவர்களுக்கான வழிமுறைகள். தொழில்நுட்பம் மற்றும் திறன்களை வளர்க்கலாம். நேர்மறை சிந்தனை அவர்களின் நம்பிக்கையை அதிகரிக்க உதவும். நேரம் மேலாண்மை, சிறந்த திட்டமிடுதல் திறனை கற்றுக் கொடுத்து மனரீதியை வளர்க்கவும். பேராசிரியர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் ஊக்குவிப்பு, உண்மையான ஊக்கத்தையும் வழிகாட்டலையும் வழங்குங்கள். இவ்வாறு நடந்து கொள்வதென பலனாய் மாணவர்களிடையே பயத்தை எதிர்கொள்ள துணிச்சல் கிடைக்கும். தனித்தன்மை மற்றும் தன்முனைப்புடன் செயல்பட வாய்ப்புகள் அதிகரிக்கும். நான்காவதாக, தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கான வழிமுறைகள். சவால்களை வளர்ச்சிக்கான வாய்ப்பாக கருதுங்கள். திட்டமிடல் மற்றும் நம்பிக்கை மூலமாக தெளிவான குறிக்கோள்களை அமைத்துக் கொண்டு அதில் செயல்பட உற்சாகத்தை கொடுங்கள். தினசரி செய்யப்பட்ட செயல்களை சுயவிமர்சனம் செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் பலனாய் அவர்கள் தொழில் வெற்றியை விரைவில் அடைய உதவும். அவர்களிடையே நெருக்கடியான சூழ்நிலைகளை சமாளிக்க உறுதியான மனநிலையை உருவாக்கும். ஐந்தாவதாக, பெற்றோருக்கான வழிமுறைகள். குழந்தைகளுடன் நேரம் செலவிடுவதால் நேர்மறை எண்ணங்களை தூண்டும் குடும்ப சூழல் உருவாகும். தோல்வியை கற்றுக் கொடுக்கவும். தோல்வி என்பது கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு என்பதை காட்டுங்கள். உற்சாகமான பேச்சு, சீரிய உரையாடல் மற்றும் உற்சாக வார்த்தைகளால் குழந்தைகளின் மனநிலையை மேம்படுத்துங்கள். இதன் பலனாய் குடும்ப உறவுகள் மேலும் பாசமானதாக இருக்கும். பெற்றோரின் பொறுப்புணர்வு மற்றும் மன அமைதி உயரும். ஆறாவதாக, இளம் பெண்களுக்கான வழிமுறைகள். தன்னம்பிக்கை உருவாக்கும் நடவடிக்கைகளான அவர்களின் திறமைகளை ஊக்குவிக்க வழிகாட்டுங்கள். சுற்றுச்சூழல் பாசம் அவசியம். பெண்கள் அன்பும் அக்கறையும் நிறைந்த சூழல்களில் வளர மன உறுதி பெறலாம். ஆன்மீக அனுபவங்கள், தியானம் மற்றும் யோகா மூலம் மன அமைதி பெறுங்கள். இவ்வாறு செய்வதின் பலனாய் அவர்கள் புதிய சூழ்நிலைகளில் தனிச்சிறப்புடன் செயல்பட முடியும். எதிர்மறை எண்ணங்களை வென்றிட மன உறுதி அதிகரிக்கும். ஏழாவதாக, தொழிலில் ஈடுபடும் பெண்களுக்கான வழிமுறைகள். சமநிலை வாழ்க்கை முறையின் வழியாக சாதித்தல். வேலை மற்றும் வீட்டின் இடையே சமநிலையை மேம்படுத்துங்கள். மன உற்சாகம் அடைய அன்றாட செயல்களை சிறு வெற்றிகளாக கருதி தன்னம்பிக்கை பெறுங்கள். ஆரோக்கியமான சமூக உறவுகள், ஊக்குவிக்கும் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரை உங்களை சுற்றிலும் வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு செய்வதானால் அவர்கள் தொழிலிலும் குடும்பத்திலும் சிறந்து விளங்க வாய்ப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கியமும் மனநலமும் மேம்படும். முடிவாக, முதியோருக்கான வழிமுறைகள். வாழ்க்கையின் நல்ல அனுபவங்களை நினைத்து மகிழுங்கள். தினசரி தியானம் மற்றும் ஆழமான சிந்தனை மன அமைதிக்காக உதவும். பழமையான கலைகளான பாடல், கைவினை போன்றவைகளில் ஈடுபட்டு நேரத்தை மகிழ்ச்சியாக கழிக்கவும். இவ்வாறு செய்வதனால் அவர்கள் மனம் தெளிவாகும், தனிமையை கையாள முடியும், குடும்ப உறவுகளை மேலும் நெருக்கமாக்கும். இறுதியாக, நேர்மறை சிந்தனையின் மொத்த பலன்கள் என்னவெனில், வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் ஒரு வாய்ப்பாக அணுகவும், மனநலம் மற்றும் உடல் நலத்திற்கு முன்னுரிமை கொள்ளவும், மற்றவர்களுடனான உறவுகளை திறம்பட ஆரோக்கியமாக மேம்படுத்துவதை கையாளவும், அடக்கமான சூழ்நிலைகளிலும் வாழ்க்கையை முன்னேற்ற கற்றுக்கொள்ளவும். இவற்றை பின்பற்றுகையில் வயது, சூழ்நிலை அல்லது வாழ்க்கை தருவாயை பொருத்தாமல் நேர்மறை சிந்தனை வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் வெற்றி பெற உதவும்.